அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. உலகத்திலேயே வந்து போட்ட பணம் வந்து அடுத்த செகண்டில் வந்து ரிட்டர்ன் ஆகுது. ரிட்டர்னாக எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ரிட்டர்னாக எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சூழ்நிலை வருது. இப்போ இது எல்லா மனிதனுடைய இந்த கார்டு வச்சுருக்கீங்க, எல்லாமே கார்டு, இப்போ எல்லாமே கார்டு தான். ஆனால் இது எல்லாத்துக்குமே இந்த சேமிப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்று எடுக்கவே இல்லைப்பா, அது பாட்டு கிடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை என்னைக்காவது நமக்கு வந்திருக்குதா அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூறு பர்சன்ட் யாருக்கும் இல்லை. சில பேருக்கு வந்து அப்படி வச்சிருப்பாங்க, ஆனால் சாப்பிட்றதுக்கு அங்கே ஆள் இருக்காது. இப்போ இந்த ரெண்டு ரகசியம் இருக்கு. பணத்தை எப்போ போடணும், பணத்தை எப்போ எடுக்கணும். பணத்தை எடுக்கணும். சில நேரங்களில் எடுத்தாச்சுன்னா, இன்னைக்கு எடுத்தாச்சுன்னா நாளைக்கு எடுத்து நாலுன்னு எடுத்துருச்சு, கடைசியில் வந்து ஆயிரம் ரூபா தான்டா பேலன்ஸ் இருக்கு, இதுக்கு மேலே போய் அங்கே எடுக்கிறதுக்கு ஒன்றும் ஒரு ஒருதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் பைத்து வச்சிருவாங்க. இது அன்றாட வாழ்க்கையில் நாம் பார்க்கக்கூடிய பயங்கரமான சிக்கல். ஆமாம், அது வந்து என்ன சொன்னான்னா, அந்த இப்போ ஜிபே அப்படின்னு வந்தது, ஜிபே அப்படின்னு வந்து நல்ல நல்ல சொல்யூஷனான ஒரு விஷயம்தான். இல்லைன்னா சொல்ல அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னா, கடைகளுக்கு போனோம்னா வந்து பாக்கெட்டில் வந்து தலாவி பார்க்கணும், செல்லை மட்டும் கையில் கொண்டு போனோம்னா டக்குன்னு தட்டி விட்டுட்டு நீட் பண்ணிட்டு வர்றோம். அற்புதமான ஒரு அமைப்பு வந்து பணப்பரிமாற்றத்திற்கு வந்து அது இந்தியாவில் வந்து இந்த அளவுக்கு இருக்கிறது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் ரெண்டு விஷயத்தை நம்ம எல்லாரும் மறந்துட்டோம். ராகு காலம் யமகண்டத்தை வந்து யாருக்கும் சரியா பயன்படுத்த தெரியல. ராகு காலம் யமகண்டத்தை வச்சுதான் வந்து நாம வந்து இனிமே ஜெயிக்கிறது கத்துக்கணும். ஏன்னா எது வந்து ஒதுக்கப்பட்டு இருந்ததோ அது ஒரு நாளைக்கு வந்து பரிமளிக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஒரு ஒரு நாளையில ஒதுக்கி ஒதுக்கி போட்ட பொருள் வந்து பின்னாடி வந்து ஒரு பெரிய பரிமளத்தை கொடுக்கக்கூடிய சக்தி உடையது. ஏன்னா அது காத்திருந்து காத்திருந்து நம்மளை எவனும் மதிக்கவே இல்லை, நம்மளை எவனும் மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னோம்னா, அந்த கிரகங்களுடைய விரக்தி தன்மைகள் வந்து நம்மளை என்ன சொல்ற, விரக்தியாகி விரக்தியாகி எல்லா கிரகத்தையுமே ஏழு கிரகத்தையுமே வந்து டம்ப் பண்ணி வந்து என்ன சொன்னா வீழ்த்திருச்சு. எல்லாமே டம்ப் பண்ணி வீழ்த்திருச்சு. அதை யாராலும் ஜெயிக்க முடியும்னா இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் ஜெயிக்க முடியும். ராகு இதுகளை யாராவது ஜெயிச்சிருக்கீங்களா அப்படின்னா ஜெயிக்கல, ஜெயிக்கணும். அப்ப ராகு கேதுகளை வைத்து வந்து நல்லது எப்படியா பெறுவது?
ஒன்றும் வேண்டாம், நீங்க பிறந்த கிழமையில வருகின்ற ராகு காலம் அன்னைக்கு போய் உங்க பேங்க் புக்கில் பணத்தை போடும். பேங்க் புக்கில் பணத்தை போடும். நம்மளுடைய பிறந்த கிழமையின் ராகு காலம், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஒன்றும் சொல்ல செய்ய முடியாது, ஏன்னா பேங்க் லீவு. ஏன்னா ராகு காலம் வந்து நாலரை டு ஆறு தான் வரும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க என்ன செய்யணும்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ராகு எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ, ராகு ஒரு கட்டத்தில் இருப்பார்ல, அந்த கட்டத்தோடைய கிழமையின் ராகு காலத்துல போடும். அது சிம்மத்தில் இருந்துட்டா ஒன்றும் செய்ய முடியாது. சிம்மத்தில் இருந்துட்டா ஒன்றும் செய்ய, சிம்மத்துல ராகு இருக்கே நான் என்ன செய்யறது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அப்ப ஞாயிற்றுக்கிழமை ஒரு மனிதன் பிறந்து விட்டான், அவனுக்கு ராகு காலத்துல போய் பேங்க்ல பணம் கட்ட முடியாது. இப்பயும் கட்டுறதுக்கு வசதி இருக்கு. எப்படி இருக்கு? இந்த மிஷின் இருக்கு இல்லையா, நம்ம பணம் கட்டுறதுக்கு உண்டான மிஷின் இருக்கு இல்லையா, அதுல நீங்க எந்த பேங்க்ல வந்து என்ன சொன்னா அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா, அந்த இதுக்கு உண்டானதுல போய் நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல நீங்க பணத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருங்க, கட்டிருங்க. எல்லா மனிதனுமே தன்னுடைய பேங்க் பாஸ்புக்கில் வந்து பணம் நிற்க வேண்டும் என்று சொன்னால், தான் பிறந்த கிழமையுடைய ராகு காலத்துல வந்து கண்டிப்பாக நீங்க வந்து உங்க புக்கில் பணத்தை போடுங்க. நீங்கள் போட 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 வளர்ந்துட்டே இருக்கும். ஆனா கரெக்டா இதை ஃபாலோ பண்ணிட்டே வரணும். இதுல இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்ன சொல்றேன்னா, பணத்தை எப்ப வேணாலும் எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு போனீங்கன்னா தான் நீங்க மாட்டிக்கிட்டுறீங்க. போடுவதற்கு ஒரு காலம் வந்து சொல்லியாச்சு. நாம் பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் வந்து பணத்தை போய் டெபாசிட் பண்ணுங்க. உங்க புக்கில் வந்து ஆயிரம் போட்டாலும் சரி தான், ஐநூறு போட்டாலும் அது வளர்ந்துரும். கண்டிப்பா அடுத்தடுத்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, எப்ப பணம் எடுக்கணும்? பணம் எடுக்கிறது யமகண்டத்துல தான் எடுக்கணும். யமகண்டத்தில் எடுத்தால், நாம பிறந்த கிழமையுடைய யமகண்டத்தில் போய் பணம் எடுத்தா திரும்ப எடுக்க வேண்டியது வராது, டெஃபினட்டா வராது. என்ன காரணம்? யமகண்டங்கிறது லாக்கிங் தானே. யமகண்டம் என்பது ஒரு லாக்கிங். அந்த லாக்கிங் சிஸ்டத்துல வந்து என்ன சொல்றான்னா, நாம போய் வந்து என்ன சொல்றான்னா, நம்ம இப்ப இன்னைக்கு பணம் எடுக்கணும், ஒரு தேவை இருக்கிறது. நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த கிழமை வந்து என்ன கிழமையோ அன்னைக்கு வந்து யமகண்ட காலத்தில் வந்து ஏடிஎம் கார்டில் சொருவி எடுங்க. நீங்கள் திரும்ப போய் வந்து ஒரு எமர்ஜென்சி தேவைக்கு பணம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இது தராது. இதுதான் சத்தியமான உண்மை. பணம் போடுறது ராகு காலத்துல பிறந்த கிழமையுடைய தன்மை, பிறந்த கிழமையின் ராகு காலத்திலும், பணத்தை எடுப்பது பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் வந்து யமகண்டத்தில் வந்து நீங்கள் எடுத்து பரிமாறிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பணப்புழக்கத்தில் வந்து மனச்சங்கடங்களும் கஷ்டங்களும் வராது.
கஷ்டங்களும் வராது. சரி, இது பிறந்த கிழமையில ஒண்ணு, பிறந்த கிழமையில ஒண்ணு, இது ஒரு ஆப்ஷன். பிறந்த கிழமையில ராகு காலத்துல பணத்தை போடலாம், பிறந்த கிழமை யமகண்டத்துல பணத்தை எடுக்கலாம், தேவைக்கு மட்டும். இப்படி எடுத்தோம்னா அது வந்து என்ன சொன்னான்னா சமநிலைப்படுத்தி விட்டுரும். அதே சமயத்தில் உங்களுடைய ரெண்டு குடையவனுடைய நாளில், ரெண்டு குடையவன் ஒரு கிழமை இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு குடையவன் அப்படிங்கிறத வந்து சார் நீங்க ரெண்டு குடையவன் எங்கேயே நிக்கான், ரெண்டு குடையவன் எங்கேயே நிக்கான் ஐயா, அவன் இந்த சாரம் வாங்கியிருக்கேன்னு அந்த டவுட்டே வேண்டாம். ரெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய லக்கணத்துக்கு தான் அது ரெண்டாம் இடம். அந்த கிழமை அந்த ராகு காலத்துல பணத்தை போய் போடும். அந்த க அந்த கிழமை ரெண்டு குடையவன் அப்படின்னு நின்ற இடமெல்லாம் வேண்டாம். நின்ற இடமே அந்த ஆள் கடன் வாங்கி போயில நின்றுருக்காரு, இன்னொருத்த வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்காரு. நம்மளுடைய ஆட்சி ஆட்சி என்பதும் உச்சம் என்பதற்குத்தான் கிரகங்களுக்கு மரியாதை ஜாஸ்தி. ஆட்சியான கிரகம் சொந்த வீட்டுல இருக்கும், உச்சமான கிரகம் வந்து அடுத்த வீட்டுல போய் வந்து கிரீடத்தை தலையில தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருப்பான். அதான் ஆட்சி உச்சத்துக்கு மரியாதை. அதே சமயத்தில் இன்னொரு வீடுல போய் வந்து நம்ம கிரகம் உட்கார்ந்துருக்குன்னு வைங்களேன், இப்ப நம்ம வீட்டுல நம்ம வீட்டுல உட்கார்ந்துருக்கிற மாதிரி இன்னொரு வீட்டுல காலை கையை நீட்டி நம்மளால உட்காந்துருக்கோம். இப்படி கையை கட்டிட்டு ஒழுக்கமா வந்து டீசெண்டா நம்ம எப்படி இருக்கணும்னு நடிச்சுக்கிட்டே உட்காந்துருப்போம். நம்ம டீசெண்டை வந்து காட்டணும். அப்படி அது விளையிடக்கூடாது, இது விளையிடக்கூடாது, காலை இப்படி வச்சிருக்கணும், அடுத்த வீட்டுல என்ன நினைப்பாங்களோ, இது நம்ம வீட்டுல இருந்த மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனபயம் இருக்கத்தான் செய்யும். நம்ம வீட்டுல படக்குன்னு எந்திரிச்சு ஒன்றும் பாத்ரூம்ல போய் யூரின் பாஸ் பண்ணிட்டு வந்துருவான். அடுத்த வீட்டுல வந்து பாத்ரூம் எங்க இருக்கு, லெட்டின் எங்க இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுங்க. இதுதான் ஆட்சி அல்லாத கிரகங்கள் உட்கார்ந்த இடத்தோடைய நிலைமை பூரா வந்து அவலம்தான். இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, என்ன என்ன இப்படி இப்படி சொல்றீங்க அப்படி. அவன் உண்மை தானே. ஏவே என் ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கிற மாதிரி இன்னொருத்த ஆபீஸ்ல உட்கார முடியாது. ஏன்ட்ட நான் உட்கார்ந்து இருக்கிற பேசுற இடத்துல இருக்கிற தன்மைகள் இன்னொரு இடத்துல வராது. அப்ப அங்க கட்டுப்பட்டு தான் இருக்கணும். இதுதான் கிரகங்களுடைய உண்மையான நிலைமை. அப்ப ரெண்டு குடையவன் நாளில், ரெண்டு குடையவன் நின்ற நாள் கிடையாது, ரெண்டு குடையவன் நாளில் ராகு காலத்தில் பணத்தை போடலாம். ரெண்டு குடையவன் ரெண்டு குடையவனுடைய நாளில் யமகண்ட நாளில் நேரத்தில் பணத்தை செலவுக்கு எடுக்கலாம். இது ஏன்னா ஒரே ஆப்ஷன் மட்டும் சொன்னா பிறந்த கிழமை வாரத்துல ஒரு நாள் தான் வரும். நீங்க என்ன நினைப்பீங்க, யோ என்னையா வந்து என்ன சொன்ன இப்படி ஒரு கண்டிஷன் போட்டேன். ஏன்னா பிறந்த கிழமை வந்து ஒண்ணு தானே வரும். அப்ப மூணு ஆப்ஷன் நான் கொடுக்குறேன். மூணு ஆப்ஷன்னா எப்படி, ரெண்டு குடையவனுடைய கிழமை, ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கட்டத்தின் கிழமை, அதோடைய ராகு காலத்தில் பணத்தை போடு, அதோடைய ராகு காலத்தில் தேவைப்பட்டா எடு. அதற்கடுத்து பதினொன்னு கூடிய லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டம் இருக்கும். அந்த கட்டத்தோடைய கிழமை அந்த கட்டத்தோடைய கிழமையின் ராகு காலம் அல்லது யமகண்டத்துல, ராகு காலத்துல பணத்தை போடணும், யமகண்டத்துல வந்து பணத்தை எடுக்கணும். அப்போ ஒரு வாரத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு மூணு நாள் மூணு நாள் வந்து என்ன சொல்றான்னா வந்து தேவைக்கு வந்து எடுத்துக்கலாம். தேவைக்கு தேவையை வந்து நம்ம போட்டுக்கிடலாம், எடுத்துக்கலாம். அப்பங்கும் போது ஓரளவு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். சார் இதைக்கு மீறி வந்து எமர்ஜென்சி அப்படின்னு ஒன்று ஒரு மனிதனுக்கு வரும். சார் வேற வழி இல்லை, எந்த நாளில் எந்த தோஷமுமே இல்லாத நாளில் வந்து பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறதுக்கு ஒரு நாள் நேரம் சொல்லுங்கன்னு எல்லா மனிதனுக்கும் இந்த ஆர்வம் உண்டு. மதியம் பன்னிரெண்டு டு ஒன்று, இல்லைன்னா பதினொன்னே முக்கால் டு பதினொன்னே முக்கால் பதினொன்னே முக்கால் டு பன்னிரெண்டரை மணி வரை அபிஜித் நேரம். பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னிரெண்டரை வரை முக்கால் மணி நேரம் தான். முக்கால் மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷம் வச்சுக்கிடுங்க. இந்த நாற்பத்தெட்டு நிமிஷம் என்பது ஒரு கணக்கு. அப்ப அந்த ஒரு அந்த அந்த நேரத்தில் ஒவ்வொரு நாளும் பனிர் பதினொன்னே முக்கால் டு பன்னிரெண்டு பன்னிரெண்டே முக்கால் வரைக்கும் வச்சுக்கிடுங்க. பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டே முக்கால், பதினொன்னே முக்கால் டு பன்னிரெண்டே முக்கால் எந்த மனிதன் தேவைக்கு பணம் எடுக்கலாம், தேவைக்கு பணம் போடலாம். இப்படி போட்டு வந்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தரத்தரமான வாழ்வு வராது, தரத்தரமான வாழ்வு வராது, தரத்தரமான வாழ்வு வராது. ரெண்டாவது இன்னொரு ரகசியம் சொல்றேன். எங்காவது ஒரு கிணத்தை போத்து பார்த்து வச்சுக்கணும். கிணறு கிணறு தான் வேணும். இல்லை கிணறு வந்து இப்போதைக்கு எல்லாமே மூடி போட்டு மூடி வச்சிருக்காங்க. பண தரித்திரம் ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ரூபா காயின்ஸை வளம் காலையில் எந்திரிச்சோன்னா குளிச்செல்லாம் முடிச்சுட்டு உங்க நீங்க எங்கனையாவது பக்கத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு ஏதாவது என்ன சொன்னான்னா தண்ணீர், தண்ணீர்னா வந்து என்ன சொன்னா ஒன்லி கிணறு, குளம், இதுதான். அது நம்ம ஊர்ல இப்ப எல்லாம் குளம் கிணறு எல்லாம் எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க தேடி கண்டுபிடிச்சுக்கிடுங்க. இல்ல உங்க ஊர்ல ஒரு கோயில் இருக்கு, கோயில் இருக்குன்னா நீங்கள் உள்ள போகும்போதே வந்து என்ன செய்யுங்க, உள்ள போகும்போது இதுல வந்து சாஸ்திர சம்பிரதாயம் எதுவும் பார்க்கணும். இந்த சாஸ்திர சம்பிரதாயம் தரித்திரத்தை போக்குவதற்கு தான். எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா கோயில் தெப்பம் இருக்குது, தண்ணி இருக்கணும், தண்ணி இருக்கணும். கண்டிப்பாக தன்னுடைய ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் எடுத்து தலையை வந்து வலம் மூணு இடம் மூணு சுத்தி வந்து அந்த தண்ணிக்குள்ள ரெகுலரா போடுங்க.
வருடம் வருடம் முழுவதும் போட்டு போட்டானாலே வந்து என்ன சொன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான், அவ்வளவுதான். முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு காயின்ஸ் வந்து ஒரு மனிதன் வந்து தலையை சுற்றி போட. இது நாளையிலிருந்து ஆரம்பிங்க. ஏன்னா நாளைக்கு நல்ல அமாவாசை, மகாலய அமாவாசை, சிறப்பான அமாவாசை. முன்னோர்களுக்கு திதி கொடுங்க, தர்ப்பணம் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்ய, மத்தியானம் வரைக்கும் நல்லா சாப்பிடாம இருங்க. இது வந்து என்ன சொன்ன, அடுத்த வருஷம் புரட்டாசி மாசம் வரைக்கும் நமக்கு ஒரு பெருமையை சேர்க்கும், பெருமையை சேர்க்கும். அதனால இருந்துச்சு எல்லா மனிதர்களும் என்ன சொல்றாங்கன்னா வந்து, நான் சொன்ன மாதிரி பேங்க்ல பணத்தை போடுவது, பணத்தை எடுப்பதை வச்சுக்கிடுங்க. ஒண்ணு, பிறந்த பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் பணத்தை போடணும், யமகண்டத்துல பணத்தை எடுத்துக்கிடலாம், சமநிலைப்படுத்தப்படும். அதே சமயத்தில் நம்முடைய ரெண்டு குடையவன் ரெண்டு ரெண்டு குடையவன் ரெண்டாவது கட்டத்துடைய கிழமையின் ராகு காலம் யமகண்டம். அதுல ராகு காலத்துல பணத்தை போடணும், யமகண்டத்துல பணத்தை எடுக்கலாம். அதற்கடுத்து லாபஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த பதினோராவது கட்டத்தின் கிழமையின் ராகு காலம் பிளஸ் யமகண்டம். போடுறது ராகு காலம், எடுக்கிறது யமகண்டம். இப்படி எடுத்தால் உங்களுடைய பேங்க்ல இருக்கிற பேலன்ஸ் வந்து குறையாம போகும், வரும், கரெக்டா சமநிலைப்படுத்திருக்கு. இல்லைன்னா அப்படி சில பேர் இன்னமும் வந்து என்ன சொன்னா, புக்ல எவ்வளவு கிடக்கு அப்படின்னா, புக்லையா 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 அப்படின்பாங்க. இதற்கு நம்ம நம்ம காலத்தை வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னா தெரிஞ்சுக்கணும். காலம்தான் உங்களை வெற்றி பெற வைக்கும், காலம்தான் உங்களை வெற்றி பெற வைக்கும், கால புருஷன்தான் வெற்றி பெற வைப்பான், காலத்தை மதித்தவன் தான் பெரிய வெற்றியாளனாக வந்தான். இந்த மூணை தவிர்த்து இன்னொன்னு சொன்ன பார்த்தீங்களே, அபிஜித் நேரம் மதியம் பதினொன்னே முக்கால் டு பனிரெண்டே முக்கால் காலத்தில் உச்சி வெயிலா இருக்கும். அந்த உச்சி வெயில் தான் அபிஜித் நேரம். அந்த நேரத்தில் வந்து சூரியன் வந்து வலிமையாக இருப்பார். காலையில சூரியன் சூரியன் வந்து லக்கணத்தில் இருக்கும்போது வலிமை, நாலாம் இடத்தில் இருக்கும்போது வலிமை, ஏழாம் இடத்தில் இருக்கும்போது வலிமை, பத்தாம் இடத்தில் வலிமை வலிமை. இதுதான் அபிஜித் நேரம் என்பது சொல்வது. அதான் என்ன சொன்னா கோதுளி கோதுளி லக்கணம். கோதுளி லக்கணம் அப்படின்னா, கோதுளி லக்கணம் என்பது காலை சூரியன் லக்கணம், நாளில் சூரியன், ஏழில் சூரியன், பத்தில் சூரியன், இதுதான் கோதுளி லக்கணம் என்று சொன்னால், இந்த கோதுளி லக்கணம் ஒரு அற்புதமான காலம். இதை நீங்கள் பயன்படுத்தலாம், இதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். அப்ப லக்கணத்துல சூரியன், நாலுல சூரியன், ஏழுல சூரியன், பத்துல சூரியன்.
இதுதான் அந்த சூரியன் அங்க நிற்கும். யார் ஒருவருடைய ஜாதகத்துல லக்கணத்துல சூரியன் நின்னா அவனை அசைக்க முடியாது. நாலுல சூரியன் நின்னா அவனை அசைக்க முடியாது. ஏழுல சூரியன் நின்னா அசைக்க முடியாது. பத்துல சூரியன் நின்னா வந்து எந்த கொம்பனாக இருந்தாலும் கடைசியில சரண்டர் ஆகித்தான் போகணும். இப்படித்தான் குழந்தைக்கு வந்து என்ன சொன்னா பிறப்புக்கு நாள் குறிச்சு கொடுக்கணும். கால நேரம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. லக்கணத்துக்கு நாலு, ஒரு நாளை எடுக்கணும். சூரிய உதயத்திலிருந்து என்ன சொன்னா லக்கணத்தில் சூரியன் எவ்வளவு நேரம் நிற்கிறார் அதை குறிங்க. அதுல யமகண்ட ராகு காலம் எந்த காலத்தை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஜோதிடர்களுடைய ஒரு பெரிய இதுனால என்கிட்ட யார் வந்தாங்கன்னா வந்து சொன்னா ரெண்டு மூணு நாள் ஒரு ஒரு வாரத்துல டைம் கொடுங்க சொல்லுவாங்க. ஒரு மூணு நாள் அவங்களுடைய ஃபேமிலியோடைய நட்சத்திரங்களுக்கு சாதகமான நட்சத்திரமா குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி தான் ஒன்று நாலு ஏழு பத்தில் சூரியன் இருக்கிற மாதிரி குறிச்சு கொடுப்பேன். நாம் முதல்ல குறிக்கிற நமக்கு பாதகம் வராது. எல்லாரும் நீங்க நீங்க ஜோதிடர் வந்து என்ன சொல்லலாம், ஜோதிடரை வந்து எல்லாரும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னா முட்டா பயக, நம்ம கேட்கறவன் தான் அறிவாளி, நீ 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 கேட்கறவன் தான் வந்து என்ன சொன்னா வந்து உனக்கு மூளை இல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். காரணம் வந்து உனக்கு உனக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை. நாங்கெல்லாம் வந்து என்ன சொன்னா உண்மையாவே ஜோதிடரை பத்தி நான் சொல்லுகிறேன், பெருமையானவர்கள். என்ன காரணம்னா நூறாம் கர்மாவை பூரா வாங்கிட்டு வந்து நாங்க பாடுபடுறோம் இல்லையா, கஷ்டப்படுறோம் இல்லையா. திடீர்னு வந்து என்ன சொன்னான்னா ஒருத்தர் வந்து ஒரு இது கேட்பாரு, சார் இது நடந்துருமா அப்படின்ட்டு. அந்த நேரம் ஓடிக்கொண்டிருக்கிற மூச்சை வந்து பார்த்துட்டு என்ன சொன்னான்னா சரி நடக்கும் அப்படின்னா நடந்துரும். அவன் தான் அனுபவிப்பான், நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டான். இதுதான் ஜோதிடருடைய நிலைமை. ஒருத்தன் பணம் கொடுத்துருப்பான், ஐயோ எனக்கு வந்து என்ன சொன்னா பணம் பணம் நான் கொடுத்துருக்கேன் சார், எனக்கு கஷ்டமாயி போச்சு சார், எனக்கு வேணும்பா. இத்தனையும் சமாளிச்சு இந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஜோதிடர் கூட ஒருத்தன் சண்டை போட்டான்னு வைங்க, அவனுக்கு சனியை வந்து என்ன சொன்னா பிடிச்சிரும். உலகத்துல இருக்கிற நான் மட்டும் இல்லை, எல்லா ஜோதிடர் கூடயும் சண்டை கிட்ட போட்டுறாதீங்க, பிடிக்கலையா ஒதுங்கிடுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதனால ராகு காலத்தில் பிறப்பின் ராகு காலத்தில் பணம் போடுவது, யமகண்டத்தில் எடுப்பது, சமநிலைப்படுத்தி காசு பிரச்சனையில் சங்கடம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சத்தியமாக உருவாக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.